அப்புறம் பசங்களுக்கு, பிள்ளைங்களுக்கு, லேடிஸ்க்கு தான் இருக்கா, ஜென்ஸுக்கு பெரிய ஆளுக்கெல்லாம் இல்லையான்னு சொல்லி நீங்க நினைப்பீங்க. இங்க பாருங்க, பெரிய ஆளோட ஷர்ட்டு. இது விலை எவ்வளவு தெரியுமா? வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். Full hand. இங்க பாருங்க, நான் பொய் சொல்லுவேன்னு கூட உங்களுக்கு தோணும். இங்க பாருங்க, சைஸ் பாருங்க, சைஸ் தெரியுதா? நாற்பது சைஸ். நல்ல பெரிய சட்டை பாத்துக்கோங்க. எனக்கே போடலாம். நானே பெரிய குண்டமா டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் மாதிரி இருக்கேன், எனக்கே இது போடலாம், சூப்பரா இருக்கும். எனக்கே கரெக்டா ஃபிட் ஆயிரும். நல்லா ஃபுல் ஹேண்டோடி. இரநூத்தம்பது ரூபா தான் அந்த ஷர்ட். அப்புறமா ஜென்ஸுக்கு ஷர்ட் மட்டும் இல்ல, பேண்ட்டும் இருக்கு. இங்க பாருங்க, ஃபோர் வே லைக்ரா பேண்ட் ஐநூறு ரூபாய் மட்டும்தான். இல்ல அவங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அவங்க எல்லா சைஸுமே கடையில அவைலபிள் இருக்கு, பாத்துக்கோங்க. லைக்ரா மட்டும் இல்ல, ஜீன்ஸ் பேண்ட் கூட இருக்கு, பாத்துக்கோங்க. ஜீன்ஸ் பேண்ட் அதே தான், ஐநூறு ரூபாய் தான். இப்படி ரோல் பண்ணி வச்சிருப்பாங்களா ஷர்ட். இது எல்லாமே வெளியில கடையில ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய் தான். இங்க வந்து முன்னூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து இருக்கு, பாத்துக்கோங்க. ஹாஃப் ஹேண்ட் இருக்கு, ஃபுல் ஹேண்ட் இருக்கு. டீனேஜ் பசங்களுக்கு, சின்ன அதாவது ஸ்கூல் போற ஸ்டேஜ் பசங்களுக்கு இருக்கு, பெரிய ஆளோட சைஸுக்கும் இருக்கு. Checked, line, light colour, dark colour அப்படி எல்லா கலர் இதுலயுமே இருக்கு, பாத்துக்கோங்க. எல்லாத்தையுமே பிரிச்சு அவங்கள மட்டும் கஷ்டப்படுத்த நான் விரும்பல. இங்க பாருங்க, லைட்டா உங்களுக்கு கலருக்காக நான் லைட்டா எடுத்து காமிக்கிறேன். லைட் கலர், இது வந்து டார்க் கலர். முந்நூறுல இருந்து ஐநூறு ரூபாய் வரைக்கும் இருக்கு. நிறைய இருக்கு பாருங்க, இங்க பாருங்க.